பச்சாபாளையம் பகுதியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் இயங்கும் தாய்ப்பால் ஏடிஎம்மில் இலவசமாக தாய்ப்பால் விநியோகம். பிறக்கும் குழந்தைகளுக்கு இன்றியமையாத உணவு தாய்ப்பால். தாய்ப்பாலில் உள்ள ஊட்டச்சத்து வேறு எந்த ஒரு உணவிலும் இல்லை என சொல்வார்கள். தாய்ப்பால் பருகி வளரும் குழந்தைகள் ஆரோக்கியமுடன் வளரும். நவீன உலகில் மாறிப்போகும் உணவு பழக்க வழக்கத்தால் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு குறைந்து பல குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போதுமான அளவில் கிடைப்பது இல்லை. இந்த நிலையில் குழந்தைகளுக்கு போதுமான தாய்ப்பால் கிடைப்பதற்காக மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெறப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் அது அனைத்து நேரத்திலும் கிடைப்பதில்லை என்பதால் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் தாய்ப்பால் விநியோகம் செய்யப்படும் வகையில் கோவையில் தாய்ப்பால் A T M twenty four into seven Kovai பச்சாபாளையத்தில் திறக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சென்டரில் அமைந்துள்ள தாய்ப்பால் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஏடிஎம்மில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இலவசமாக தாய்ப்பால் விநியோகம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். தன்னார்வலர்கள் வாயிலாக பால் சுரப்பு அதிகமாக இருக்கும் தாய்மார்களிடம் உளவியல் ரீதியாக எடுத்துரைத்து விழிப்புணர்வு செய்து தாய்ப்பாலை தானமாக பெற்று அதனை முறையாக பரிசோதனைக்கு உட்படுத்திய அந்த பால் மற்ற குழந்தைகளுக்கு ஊட்ட உகந்தது என முறையாக பரிசோதித்து மருத்துவர்கள் சான்றிதழ் தந்த பின்னர் இந்த தாய்ப்பால் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஏடிஎம்மில் சேகரித்து வைக்கின்றனர். சேகரிக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் குளிர்சாதன பெட்டியில் பாதுகாத்து வைப்பார்கள். தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகளுக்கு, பச்சிளம் குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் தரும் பரிந்துரை சான்றிதழுடன் தாய்ப்பால் விநியோகம் செய்யும் ஏடிஎம்மில் அணுகினால் இலவசமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தாய்ப்பாலை பெற்றுக் கொள்ளலாம். குழந்தை பெற்று உடல்நலக் குறைவால் அவதிப்படும் தாய்மார்களிடமிருந்து பச்சிளம் குழந்தைகள் பால் இன்றி தவிக்கும் நிலையை போக்குவதற்காக அமைக்கப்பட்ட இந்த தாய்ப்பால் twenty four into seven A T M ஆரோக்கியமான குழந்தைகள் வளர அடித்தளமாக அமையும் என்று தானம் செய்வோர், தன்னார்வலர்கள், தாய்ப்பால் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஏடிஎம் நிர்வகிப்பாளர்கள் தெரிவித்தனர்.
மதர்ஸ் மில்க் பேங்க்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் இன்றைக்கி இங்கே. ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் நம்ம நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் ஆரம்பித்தோம். இப்போ இதை ஏடிஎம் மாதிரி இங்கே வச்சுருக்கோம். என்னோட இங்கே ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள தாய்மார்கள் அவங்க குழந்தைகளுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நல்லா பண்ண முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இது இன்னும் மற்ற வீடுகளுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மருத்துவமனைகளுக்கும் இந்த பால் கொடுக்க முடியும். அதுக்கு பால் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் அது மாதிரியும் கொடுக்க போகிறோம் மற்ற மருத்துவமனையில் இருக்க குழந்தைகளுக்கு.
Coimbatore ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பச்சைப்பாளையம் யூனிட்டில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம second A T M, that is Mother's Milk Bank, அம்மா தாய்ப்பால் ஓட ஏடிஎம் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது இதோட மெயின் சென்டர் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது. அங்கே வந்து நம்ம மதர்ஸ் டோனர்ஸ் வந்து மில்க் கொடுக்குறாங்க. அங்கே பேஸ்டரைஸ் பண்ணிவிட்டு அப் டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம மைனஸ் எயிட்டீன் டிகிரியில் பேஸ்டரைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கே வைக்க முடியும். தேவையான மதர்ஸ், that is குழந்தைங்களுக்கு யார் வந்து அவங்க மதர்ஸ் டெலிவரியை தவறி தவறிட்டாங்க, இல்லை கேன்சர் இதாக இருக்காங்க, ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க மதருக்கு வந்து லாக்டேட் ஆகலை மில்க்கு, அவங்க வந்து அங்கே வந்து தேவையான டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்க முடியும். And it is free of cost. அங்கே வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது. இப்போ அதுக்காக தான் அது பேஸ் பண்ணி இங்கே ஏடிஎம், ஏன்னா நல்லா அங்கே டிமாண்ட் வந்துட்டு இருக்கிறனால நாங்கள் ஒவ்வொரு ஏ சென்டர்லேயும் இப்போ ஏடிஎம் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். அதில் இது செகண்ட் ஏடிஎம். இந்த ஏடிஎம்மில் வந்து இங்கே இருக்கிற சரௌண்டிங் ஏரியா ஒரு முப்பது நாற்பது வில்லேஜஸ்க்கு கம்ப்ளீ இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கேட்டர் ஆகும். இங்கே வந்து எங்களுக்கு மெயின் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட நல்லா சப்போர்ட் இருக்குது. அவங்க வந்து நம்மளுக்கு நல்லா இதெல்லாம் ஃப்ரீயாக டோட்டலாக கொடுக்கறனால நம்ம அடுத்த சென்டர்ஸும் சப்போஸிங் எக்ஸ்ட்ரா மில்க் இன்னும் இருந்துகிட்டே இருந்தால் அடுத்த சென்டர்ஸும் அடுத்த ஏரியாவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.